வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த அனுர அரசு. பாடசாலைகளுக்கு மிக நீண்ட விடுமுறை, பெற்றோர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடுமையான எச்சரிக்கை. அடுத்த மூன்று நாட்கள் தொடர்பில் பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கூடுதல் விலைக்கு பொருட்களை விற்பனை செய்வோருக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வட்டுக்கோட்டை விபத்தில் குடும்பஸ்தர் உயிரிழப்பு, பெண் வைத்தியர் விளக்கமறியலில். பிரதமரின் மனு விசாரணை திகதி குறித்த உயர் நீதிமன்றம். தொடர்ந்து மாற்றங்களுக்கு உள்ளாகும் தங்க விலை. இறுதி மின்சார கட்டண திருத்தம் வெளியான அறிவிப்பு. சர்வதேச ரீதியில் இலங்கைக்கு கிடைத்த அங்கீகாரம். யாழில் பாலியல் லஞ்சம் பெற்ற காவல்துறையினர் நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. சதோச நிறுவனங்களிலும் அரிசிக்கு தட்டுப்பாடு, வெளியான தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எரிபொருள் சிக்கன வாகனம் வழங்கப்படும் என பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. பதவிக்காலம் முடியும் வரை அந்த வாகனத்தை பயன்படுத்தி மக்கள் சேவையை பெற்றுக்கொள்ள முடியும் என அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு சொகுசு வாகனங்கள் வழங்கப்படாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்களின் வரிப்பணம் விரயமாவதை குறைக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு இடம்பெற்றது. இதில் நூற்று எழுபதற்கும் மேற்பட்ட புதிய உறுப்பினர்கள் முதன்முறையாக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர். கடந்த கால அரசாங்கங்களில் அமைச்சுகளின் செயலாளர்கள் முதல் அமைச்சர்கள் வரை அதிசொகுசு வாகனங்கள் வழங்கப்பட்டதுடன் பெருந்தொகையான மக்களின் வரிப்பணம் செலவிட்டு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் உள்ள பாடசாலைகளுக்கு மிக நீண்ட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதனால் விடுமுறை காலத்தில் பிள்ளைகள் தொடர்பில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும் என சுகாதாரத்துறையினர் பெற்றோர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அரச மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகள் அனைத்திற்கும் இன்று முதல் விடுமுறை வழங்கப்படுகிறது. அனைத்து பாடசாலைகளினதும் மூன்றாம் தவணையின் முதலாம் கட்ட கற்றல் நடவடிக்கைகள் இன்றுடன் நிறைவு பெறுவதுடன் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கற்றல் நடவடிக்கைகள் எதிர்வரும் ஜனவரி மாதம் இரண்டாம் திகதி ஆரம்பமாகும். இதன்படி எதிர்வரும் ஜனவரி மாதம் இரண்டாம் திகதியே பாடசாலைகள் கல்வி நடவடிக்கைகளுக்காக மீள திறக்கப்படும். இவ்வாறான சந்தர்ப்பத்தில் பல பிள்ளைகள் விடுமுறை நாட்களில் வீடுகளுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிறார்கள். மேலும் டிஜிட்டல் திரைகளின் பயன்பாட்டிற்கு அடிமையாகியுள்ளனர். இதனால் உளவியல் சமூக சூழலை இழந்து பிள்ளைகள் மன உளைச்சலுக்கு ஆளாகும் அபாயம் உள்ளதாக சுகாதாரத்துறையினர் சுட்டிக்காட்டுகின்றனர். கவலை, மனச்சோர்வு மற்றும் தூக்கமின்மைக்கு சிகிச்சை பெறும் மின்னணு திரைகளுக்கு அடிமையான குழந்தைகளின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. மேலும் பல பிள்ளைகள் தவறான இணையதள பாவனையில் ஈடுபடுவதாகவும் கூறப்படுகிறது. எனவே பிள்ளைகள் மீதான தங்கள் பொறுப்பு குறித்து பெற்றோர்கள் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும் என சுகாதார திணைக்களம் கடுமையாக எச்சரித்துள்ளது. அடுத்த மூன்று நாட்களில் நாட்டின் வானிலையில் ஏற்படும் மாற்றங்கள் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. நவம்பர் இருபத்தி மூன்றாம் திகதி அளவில் தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக ஒரு குறைந்த அழுத்த பிரதேசம் விருத்தி அடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன் பின்னர் அடுத்த இரண்டு நாட்களில் அது தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக ஒரு தாளமுக்கமாக வலுவடையக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்தொகுதி மேலும் வலுவடைந்து இலங்கையின் கிழக்கு கரையை நோக்கி நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பாக விடுக்கப்படும் எச்சரிக்கைகள் குறித்து பொதுமக்கள் கவனம் செலுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு வர்த்தக நிலையங்கள் உரிய முறையில் பொருட்களை விற்பனை செய்கின்றனவா என்பதை கண்டறிய விசேட சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபை இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. அதன்படி கூடுதல் விலைக்கு பொருட்களை விற்பனை செய்தல் மற்றும் காலாவதியான பொருட்களை சந்தையில் விற்பனை செய்தல் போன்ற நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்தும் நோக்கில் இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி வரையில் முன்னெடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. விற்பனை நிலையங்கள் தொடர்பில் ஏதேனும் முறைப்பாடுகள் இருந்தால் ஒன்று ஒன்பது ஏழு ஏழு என்ற இலக்கத்தின் ஊடாக நுகர்வோர் தங்களது முறைப்பாடுகளை செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியில் கடந்த இருபத்தி ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இடம்பெற்ற விபத்தில் படுகாயமடைந்த இளம் குடும்பஸ்தர் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். விபத்தில் அராலி மத்தி வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த மகேஸ்வரன் ராம்தாஸ் என்ற நாற்பத்தி ஒரு வயதான இரண்டு பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்துள்ளார். வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரியில் இருந்து சங்கரத்தை பக்கமாக இருநூறு மீட்டர் தூரத்தில் பெண் வைத்தியர் ஒருவருடைய காரும் மோட்டார் சைக்கிளும் மோதி விபத்து சம்பவித்துள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த குறித்த குடும்பஸ்தர் காயமடைந்த நிலையில் சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ள நிலையில் அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். இந்த நிலையில் விபத்தினை ஏற்படுத்திய காரின் சாரதியான பெண் வைத்தியர் வட்டுக்கோட்டை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை அவரை பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய உள்ளிட்டோரினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவை எதிர்வரும் ஜனவரி முப்பதாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யசந்த கோதாகொட, அச்சல வெங்கப்புலி மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகிய மூவரடங்கிய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இந்த மனு அழைக்கப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பொல்துவ சந்தையில் தேசிய மக்கள் சக்தியின் பெண்கள் குழுவினர் நடத்திய அமைதி போராட்டத்தின் மீது தாக்குதல் நடத்தி தமது அடிப்படை மனித உரிமைகளை மீறியதாக கூறி அப்போதைய பதில் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் குழுவிற்கு எதிராக இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மனுதாரர் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட ஒரு குழுவினருக்கு எதிராக நீதவான் நீதிமன்றில் வழக்கு நடந்து வருவதாகவும் வழக்கை மீளப் பெற்றால் இந்த மனு தொடரப்பட வேண்டுமா போன்ற விடயங்கள் தொடர்பில் முடிவெடுக்க முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். அதன்போது சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் மாதவ தென்னகோன் இது தொடர்பில் பிரதிவாதிகளுடன் கலந்தாலோசிக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். அதன்படி மனுவை எதிர்வரும் ஜனவரி முப்பதாம் திகதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்ட மூன்று நீதிபதிகள் அமர்வு அன்றைய தினம் இந்த வழக்குகளின் முன்னேற்றம் குறித்து இருதரப்பு வழக்கறிஞர்களுக்கும் தெரிவிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளார். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. கடந்த சில நாட்களாக படிப்படியாக உயர்வடைந்த தங்க விலை இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. இன்றைய தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஏழு லட்சத்து எண்பத்து ஓராயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஏழு ரூபாவாக காணப்படுகிறது. இருபத்தி நான்கு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்து ஏழாயிரத்து ஐநூற்று தொண்ணூறு ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து பதினாறாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதே போல இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்து ஐயாயிரத்து முன்னூறு ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்து இரண்டாயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி ஒரு கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை இருபத்து நான்காயிரத்து நூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை ஒரு லட்சத்து தொன்னூற்று மூவாயிரத்து நூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் கொழும்பு செட்டியார் தெரு தங்க நிலவரங்களின்படி இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்று இரண்டு லட்சத்து பதிமூவாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் அங்கு இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்று ஒரு லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான அறிக்கையை மின்சார சபை இன்றைய தினம் தமக்கு சமர்ப்பிக்குமாயின் இந்த வருட இறுதிக்குள் மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானத்தை அறிவிக்க முடியும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபையினால் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் அதனுடன் தொடர்புடைய நடவடிக்கைகளுக்காக நான்கு அல்லது ஐந்து வாரங்கள் செலவிடப்படும் என பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. முன்னதாக மின்சார கட்டணத்தை குறைப்பது தொடர்பான புதிய முன்மொழிவுகளை இந்த வாரம் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க முடியும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்திருந்தது. இதேவேளை இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் எரிசக்தி அமைச்சு மற்றும் இலங்கை மின்சார சபை அதிகாரிகளை சந்தித்து கலந்துரையாட உள்ளனர். குறித்த கலந்துரையாடல் நேற்றைய தினம் நடைபெற்றதுடன் குறித்த கலந்துரையாடலில் மின் கட்டண திருத்தம் மற்றும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் நடைமுறைகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபையினால் சர்வதேச வர்த்தக சட்டத்திற்கான ஐக்கிய நாடுகளின் ஆணைக்குழுவிற்கு தெரிவு செய்யப்பட்ட முப்பத்து ஒரு உறுப்பினர்களில் இலங்கையும் ஒன்றாகும் என வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு அறிவித்துள்ளது. இலங்கை ஆசிய பசிபிக் குழுவில் ஆசனம் ஒன்றிற்கு போட்டியிட்டு மொத்தமாக நூற்று எழுபத்து ஏழு வாக்குகளை பெற்றது. இது குழுவிற்குள் இரண்டாவது அதிக எண்ணிக்கையிலான வாக்குகளாவதுடன் தேர்ந்தெடுக்கப்பட்ட முப்பத்து ஒரு உறுப்பினர்களில் பெற்றுக்கொள்ளப்பட்ட இரண்டாவது அதிக வாக்குகளாகும். Malaysia, Philippines, Singapore, Vietnam, China, Japan மற்றும் கொரிய குடியரசு ஆகியவை ஆசிய பசிபிக் குழுவிலிருந்து சர்வதேச வர்த்தக சட்டத்திற்கான ஐக்கிய நாடுகளின் ஆணைக்குழுவிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்ற உறுப்பு நாடுகளாகும். இலங்கையானது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் ஆறு வருட காலத்திற்கு இதில் பணியாற்றவுள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறில் நிறுவப்பட்ட சர்வதேச வர்த்தக சட்டத்திற்கான ஐக்கிய நாடுகளின் ஆணைக்குழு வியன்னாவை தலைமையமாக கொண்டதுடன் சர்வதேச வர்த்தக துறையில் முக்கிய சட்ட அமைப்பாகவும் விளங்குகிறது. வர்த்தகத்திற்கான தடைகளை நீக்குதல் மற்றும் வர்த்தக சட்டங்களை ஒருங்கிணைத்தல் ஆகியவை இதன் அடிப்படை பணிகளாகும். சர்வதேச வர்த்தக சட்டத்திற்கான ஐக்கிய நாடுகளின் ஆணைக்குழுவானது தனது உறுப்பு நாடுகளுக்கு தொழில்நுட்ப உதவியையும் வழங்குகிறது. இலங்கை இணக்க தீர்வு சட்டம் மற்றும் மின்னணு பரிவர்த்தனை சட்டம் போன்ற வர்த்தகம் மற்றும் முதலீட்டை எளிதாக்குவதற்கான இலங்கையின் சட்டங்கள் சர்வதேச வர்த்தக சட்டத்திற்கான ஐக்கிய நாடுகளின் ஆணைக்குழுவின் மாதிரி சட்டங்களால் பயனடைந்துள்ளன. இலங்கை இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி நான்கு தொடக்கம் இரண்டாயிரத்து ஏழு மற்றும் இரண்டாயிரத்து பதினாறு தொடக்கம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஆகிய காலப்பகுதிகளில் சர்வதேச வர்த்தக சட்டத்திற்கான ஐக்கிய நாடுகளின் ஆணைக்குழுவின் உறுப்பினராக பணியாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பெண் ஒருவரிடம் பாலியல் லஞ்சம் மற்றும் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் பணமும் கோரிய பலாலி காவல் நிலையத்தைச் சேர்ந்த இரண்டு காவல்துறை உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண் தனது காதலனுடன் இருக்கும் காணொலியை வைத்து பெண்ணின் வீட்டை காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளனர். இதனை அடுத்து குறித்த பெண் தனது காதலனுடன் இருக்கும் காணொலியை காண்பித்து மிரட்டியதுடன் அவரிடம் பாலியல் லஞ்சமும் பணமும் கோரியுள்ளனர். இந்த நிலையில் போலீசாரின் மிரட்டல்கள் மற்றும் பாலியல் லஞ்சம் கோரியமைக்கான ஆதாரங்கள் என்பவற்றை திரட்டிய அந்த பெண் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வழங்கியுள்ளார். முறைப்பாடுகளுக்கு அமைய மேலதிக நடவடிக்கையை மேற்கொண்ட போலீசார் மேற்படி இரண்டு போலீஸ் உத்தியோகத்தர்களையும் கைது செய்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் சந்தேக நபர்களான காவல்துறை உத்தியோகத்தர்கள் இன்று நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டுள்ளனர். இதனையடுத்து அவர்கள் இருவரையும் எதிர்வரும் டிசம்பர் மாதம் மூன்றாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மேலும் குறித்த இரண்டு காவல்துறை உத்தியோகத்தர்களும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாடு காரணமாக இலங்கை சதோச நிறுவனமும் அரிசியை வெளியிடுவதற்கு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. அதன்படி சதோச ஒரு வாடிக்கையாளருக்கு பத்து கிலோ நாட்டு அரிசி மற்றும் ஹெக்குழு அரிசியை மட்டுமே வழங்குகிறது. அரசாங்கத்தினால் அண்மையில் அரிசி வகைகளுக்கு கட்டுப்பாட்டு விலை அறிவிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் சம்பா மற்றும் நாட்டு அரிசி கிலோவின் விலை தொண்ணூறு ரூபாவாகவும், ஹெக்குழு அரிசி கிலோவின் விலை எண்பத்தி ஐந்து ரூபாவாகவும், கீரி சம்பா கிலோ விலை நூற்று இருபத்தைந்து ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டது. இருப்பினும் இந்த விலைக்கு அரிசி ஆலை உரிமையாளர்கள் அரிசியை விற்பனை செய்ய முன்வராதபடியினால் சந்தையில் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் தற்போதைய அரிசி தட்டுப்பாட்டை போக்குவதற்காக அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த அனுர அரசு. பாடசாலைகளுக்கு மிக நீண்ட விடுமுறை, பெற்றோர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள கடுமையான எச்சரிக்கை. அடுத்த மூன்று நாட்கள் தொடர்பில் பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கூடுதல் விலைக்கு பொருட்களை விற்பனை செய்வோருக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வட்டுக்கோட்டை விபத்தில் குடும்பஸ்தர் உயிரிழப்பு, பெண் வைத்தியர் விளக்கமறியலில். பிரதமரின் மனு விசாரணை திகதி குறித்த உயர் நீதிமன்றம். தொடர்ந்து மாற்றங்களுக்கு உள்ளாகும் தங்க விலை. இறுதி மின்சார கட்டண திருத்தம் வெளியான அறிவிப்பு. சர்வதேச ரீதியில் இலங்கைக்கு கிடைத்த அங்கீகாரம். யாழில் பாலியல் லஞ்சம் பெற்ற காவல்துறையினர் நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. சதோச நிறுவனங்களிலும் அரிசிக்கு தட்டுப்பாடு வெளியான தகவல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.